செய்திகள் வாசிப்பது கீதா. டாக்டர் அம்பேத்கர் விளையாட்டுக்குழு சார்பில் மறைந்த கே ஆம்ஸ்ட்ராங் நினைவுக்கோப்பை கால்பந்தாட்ட போட்டி. டாக்டர் அம்பேத்கர் விளையாட்டுக்குழு சார்பில் மறைந்த கே ஆம்ஸ்ட்ராங் நினைவுக்கோப்பை மாபெரும் ஒருநாள் எழுவர் கால்பந்தாட்ட போட்டி செங்குன்றம் அடுத்த விளாங்காடுபாக்கம் ஊராட்சி மல்லிமா நகர் டாக்டர் அம்பேத்கர் விளையாட்டுத் திடலில் நடைபெற்றது. புழல் ஒன்றிய திமுக முன்னாள் செயலாளர் புழல் வழக்கறிஞர் பே சரவணன், விளாங்காடுபாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் பாரதி சரவணன் ஆகியோர் தலைமை தாங்கி கால்பந்தாட்ட போட்டியை துவக்கி வைத்தனர். முன்னதாக பகுஜன் ஜமாத் கட்சி முன்னாள் மாநில தலைவர் கே ஆம்ஸ்ட்ராங் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் தொழிலதிபர் இ தமிழரசு, முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் என் மாரியம்மாள் நரசிம்மன், சென்னை வடகிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட துணை அமைப்பாளர் ஆர் மல்லிராஜா, டி மணிமேகலை, திருநாவுக்கரசு, எஸ் ராமு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நிர்வாகிகள் M Viswanathan, R Jaishankar, S Kothu, V Chandran, R Aruldas, R Asokan, G Sampath, R Annadurai, இந்நாள் நிர்வாகிகள் V Narasimhan, P Thirunavukkarasu, G Anandan, P Kumaresan, R Sathyamoorthy உள்ளிட்ட டாக்டர் அம்பேத்கர் விளையாட்டுக்குழு நண்பர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.